பல்லு இங்கே பாருங்க, கீழே பிங்க் கலர், இவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. 100 ரூபாய் தான், 1000 ரூபாய் இல்லை, 100 ரூபாய். ஒரு இதுதான் பிளவுஸ் எல்லாம் போட்டுமே வந்து 100 ரூபாய் தான் நம்மகிட்ட பிளவுஸு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. பிளவுஸோட பாருங்க. பாருங்க, தொழில் பண்ணணுமா வாங்க. ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம எங்கேருந்து பேசுகிறோம் அப்படின்னா durga womens wearலேருந்து பேசுகிறோம். நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா கொடை ரோட்டில் இருக்குது. கொடை ரோடு வந்து எங்கே இருக்குது அப்படின்றது நிறைய பேத்துக்கு தெரியல. கொடை ரோடு வந்து நம்ம மதுரைக்கும் திண்டுக்கலுக்கும் இடையில இருக்குது. சின்னாளப்பட்டி எல்லாத்துக்குமே ஃபேமஸான ஊர், எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஊர் பக்கத்தில் தான் நம்ம கொடை ரோடு இருக்குது. கொடை ரோட்டில் வந்து இப்போ என்ன இருக்குது அப்படின்னா joint sarees கலெக்ஷன் நிறைய போட்டிருக்கோம். இப்போ நம்மகிட்ட வந்து 100 ரூபாய் சாரியிலேருந்தே நிறைய வந்து இப்போ இருக்குது. நிறைய கஸ்டமர் வந்து 100 ரூபாய்க்கு கொடுங்க, 100 ரூபாய்க்கு கொடுங்க அப்படின்னு சொன்னதுனால வந்து இப்போ நிறைய 100 ரூபா சாரீஸ் போட்டிருக்கோம். வாங்க நம்ம கலெக்ஷன் காட்டுறோம், என்னன்னு பார்ப்போம். நிறைய பேத்துக்கு வந்து joint sarees அப்படின்னா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போல்லாம் வந்து நிறைய பேத்துக்கு வந்து joint sarees அப்படின்றது வந்து தெரியும். தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் கட்டியிருக்கிறதுமே joint sarees தான். இப்போ நிறைய என்ன அப்படின்னா லென்த் பிரச்சனையாக இருக்கா, இல்லை வந்து இது கொசுவத்துக்கு பத்தாமல் போயிருமா, இல்லை பின்னாடி வந்து நான் முந்தி அதிகமாக விடுவேன் பத்தாமல் போயிருமா அப்படிலாம் நிறைய கேள்வி கேட்குறீங்க சிஸ்டர். இங்கே பாருங்க, நான் ஏன் எவ்வளோ பெருசாக முந்தி விட்டுருக்கேன்னு சொல்லிட்டு எவ்வளோ கீழே வரைக்கும் இருக்குது பாருங்க. நான் அப்படியே ஃப்ளிட்ஸ் பாருங்க, எத்தனை ஃப்ளிட்ஸ் இருக்குன்னு. 1 2 3 4 5 6 7 8 9 10 ஃப்ளிட்ஸ் இருக்குது. அவ்வளோ பெரிய சாரி. இந்த தையல் வந்து எங்கே போயிருக்குன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேனே, அப்போதான் வந்து உங்களுக்கும் அது தெரியும். joint sarees தையல் உள்ளே போயிருமா. இதுதான் இங்கே பாருங்க, இதுதான் வந்து ஜாயிண்ட்டு. இந்த ஜாயிண்ட் எங்கே போயிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும் joint saree. இப்போ வந்து நானாக உங்கள்கிட்ட சொன்னதுனால தான் ஜாயிண்ட் சாரின்னு தெரியுது. ஆனால் யாருக்குமே வந்து இது வரைக்கும் காலையிலேருந்து கட்டியிருக்கேன், யாருமே வந்து இது ஜாயிண்ட் சாரியா அப்படின்னு கேட்கவே இல்லை. இந்த சாரி என்ன ரேட்டு, 1000 ரூபாயா 1000 ரூபாயான்னு கேட்டாங்க. நான் 350 ரூபான்னு சொன்னேன், சிரிக்கிறாங்க, என்ன 350 ரூபா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சாரி வந்து அதுக்கப்புறம் தான் நான் சொன்னேன், நான் joint saree தான் கட்டுவேன், joint saree தான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா ப்ரைஸும் நமக்கு அஃபோர்டபுளாக இருக்குது, கிளாத்தும் நமக்கு நல்லா இருக்குது, இந்த துணியும் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது. அதனால தான் வந்து joint sarees நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். என்னோட கஸ்டமராக உங்களுக்குமே வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக தான் வந்து இவ்வளோ தூரம் சொன்னேன் நான். சரி வாங்க கலெக்ஷன் காட்டுறேன் பார்ப்போம். உங்களுக்கு உடச்சே காமிக்கிறேன். 100 ரூபாய் சாரி வித் ப்ளவுஸோட பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்து 100 ரூபான்னு சொன்னால் இதை பாருங்க, இது பல்லு, இது பல்லு, பாருங்க, 100 ரூபாய்க்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோ ஒரு அல்டிமேட்டாக இருக்குன்னு. சாண்டல் கலரில் ரெட் கலர் பூ போட்டது. இது 100 ரூபாய் தான். இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, சாண்டல் கலரில் பிளாக் பூ போட்டு க்ரீன் கலர் பார்டரு. இதை பாருங்க, இது ரோஸ் கலர் சாரி, இது எல்லோ கலரு. வேணும் அப்படின்றவங்க தயவுசெய்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து இது பண்ணுங்க. இங்கே பாருங்க, எல்லாமே 100 ரூபா தான். 100 ரூபா வித் பிளவுஸோட பாருங்க. இதை பாருங்க, இன்னும் ஒரு அல்டிமேட்டான ஒரு இது. 100 ரூபாய்க்கு எவ்வளோ ஒரு ஹெவி ஒர்க் பாருங்களேன். உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணியே காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளோ ஒரு அழகா இருக்கு 100 ரூபாய்க்கு பாருங்க. எங்கேயுமே வாய்ப்பே இல்லை சிஸ்டர். இதெல்லாம் வந்து நீங்க எத்தனையோ கடை போய் பார்த்துருப்பீங்க, ஆனா இந்த மாதிரி வந்து ஒரு வாய்ப்பே உங்களுக்கு இருக்காது பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 100 ரூபாய்க்கு எல்லாத்துக்கும் பிளவுஸ் இருக்கு மேடம்.
எல்லாத்துக்குமே பிளவுஸோட இருக்குங்களா?
இங்க பாருங்க, இது பிளவுஸு. பிளவுஸ் வந்து கைக்கு லேஸ் வச்சிருக்காங்க பாருங்க. 100 ரூபாய்க்கு வந்து இந்த லேஸே 100 ரூபாய் வரும். இந்த எம்ப்ராய்டிங்கே எப்படி பார்த்தா 300 ரூபாய் வரும். ஆனா நம்மகிட்ட வந்து எல்லாமே இருந்தும் எல்லாம் போட்டுமே வந்து 100 ரூபாய் தான் நம்மகிட்ட. 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய். 100 ரூபாய்க்கு யார் வேணா எடுத்துக்கலாம். வாங்க, இங்க பாருங்க, 100 ரூபாய் தான். இதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பாருங்க 100 ரூபான்னு சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு பாருங்க. யார் முன்னாடி வரீங்களோ அவங்களுக்கு தான் லக் அடிச்சது மாதிரி பாருங்க. பம்பர் லாட்ரி, பம்பர் லாட்ரி 100 ரூபாய்க்கு பாருங்க. 100 ரூபாய்க்கு பாருங்க சிஸ்டர், 100 ரூபாய். யாருக்குமே வந்து இந்த மாதிரி எந்த கடையிலையும் போடவே மாட்டாங்க. 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய். இவ்வளோ ஒரு கலர்ஸை பாருங்க, எவ்வளோ ஒரு அல்டிமேட்டா இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்களேன். பாருங்க, அதான் வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்குறீங்க, பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா 100 ரூபா சாரியெல்லாம் வந்து இப்ப நிறைய கஸ்டமர் கேட்டு திரும்ப கிடைக்கல, எங்களுக்கே கிடைக்கல. இப்ப நாங்க திரும்ப கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி மில்லுக்காரங்கிட்ட கேட்டு தொந்தரவு பண்ணி நாங்க வாங்கியிருக்கோம் 100 ரூபாய்க்கு. 100 ரூபாய்க்கு இதெல்லாம் பாருங்க, எவ்வளவு ஸ்டோன் ஒர்க் கூட இருக்கு பாருங்க. யோசிக்காதீங்க சிஸ்டர், 100 ரூபாய்க்கு அப்படின்றத யோசிக்காதீங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து ஜிகு ஜிகு ஜிகுன்னு எவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாருங்க. பிளவுஸோட பேண்டா கலரு, இங்கு ப்ளூ பூ போட்டிருக்கு பாருங்க. இந்த காம்பினேஷன் பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாமே 100 ரூபாய் தான் சிஸ்டர். 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய். இங்க பாருங்க, இந்த கலர் எப்படி சொல்றது, வாடாமல்லி கலர் சொல்றதா, கத்திரி கலர் சொல்றதா, எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. இந்த கலரை பாருங்களேன், எவ்வளோ ஒரு டிசைன் சூப்பரா இருக்கு பாருங்க. 100 ரூபாய் தான், 1000 ரூபாய் இல்ல, 100 ரூபாய். ஒரு ஜீரோவை எடுத்துருங்க, 100 ரூபாய், 100 ரூபாய், 100 ரூபாய்.
சூப்பராக இருக்கும் சிஸ்டர். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, 100 ரூபாய் ஆஷ் கலரு. நிறைய பேர் ஆஷ் கலர் கேட்குறீங்க. நீங்கள் பாருங்க, ஆஷ் கலரு 100 ரூபாய்க்கு. இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நம்மகிட்ட இருக்குது. இப்போ வீடியோ லென்த்தாக போயிருன்றக்காக 100 ரூபாய்க்கு மட்டுமே காமிச்சிட்டு இருந்தால் அடுத்தடுத்த கலெக்ஷன் என்னால் காமிக்க முடியாது. அதனால அடுத்த கலெக்ஷன் போவோம். இன்னொரு சூப்பரான ஒரு ஆஃபர், சூப்பரான டிசைனு, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு டிசைனு, புதுசாக இப்போ தான் வந்து ஃபுல் சாரியில் கூட அந்த இது வரல இன்னும். ஆனால் நம்ம ஜாயிண்ட் சாரியில் அந்த மாடல் வந்திருக்கு. பார்ப்போம், அடுத்த கலெக்ஷன் பார்ப்போம். 1000 ரூபாய்க்கு 5 சேலை. இங்கே பாருங்களேன், வித்து இன்னொன்று என்ன அப்படின்னா ப்ளவுஸோட. இது பாருங்க,
இந்த சாரியெல்லாம் 1000 ரூபாய்க்கு 5 சேலைங்களா?
5 சேலை, ஒரு சேலை 200 ரூபாய் தான் சிஸ்டர். இங்கே பாருங்களேன், இவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இது பல்லு,
வா,
இது சாரி. இதை பாருங்க,
சூப்பராக இருக்கு சார்.
இதெல்லாம் வந்து இது இன்னொரு பிட்டு பாருங்க. ப்ளவுஸ் பாருங்க, எவ்வளோ ஒரு இதாக இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்கும்.
கான்ட்ராஸ்ட்
கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டிருக்காங்க. ஒன்று வேணா செய்யலாம், இதை வேணா பாடிக்கு போட்டு ஸ்லீவுக்கு இந்த இதை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அட்டகாசமாக.
இதெல்லாம் 1800 புடவைன்னு சொல்லிடுவாங்க. 200 ரூபா நீங்களா சொன்னாதான் தெரியும். உண்மைக்கு உங்கள் காசை மிச்சம் பண்ணி நீங்கள் உங்களை லுக்காக காமிக்கிறதுக்கு ஜாயிண்ட் சாரி தான் பெஸ்ட்டு. ப்ளூ கலரு, இதை பாருங்க, ப்ளூ கலரு வித்து ப்ளவுஸு எப்படி இருக்கு பாருங்க. ப்ளவுஸ் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்களேன். எவ்வளோ மாடல்ஸ் கலம்காரியில கொடுத்தாலுமே மறுபடியும் மறுபடியும் கிடைக்குமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கலம்காரி டிசைன்ஸ். டிசைன்ஸை பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு. இது கலர் காம்பினேஷன் ஒன்று பாருங்க, ஃபேண்டா கலர்ல ஒரு ப்ளூ கலர் பார்டர், எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. எல்லோ பாருங்க. இல்லை, இதை உடச்சே காமிக்கிறேனே போங்க. இதை இந்த சேலையே சொல்லிடுச்சு, தயவுசெய்து என்னை உடச்சு காமிங்கம்மா, என்னம்மா அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கீங்க, மக்கள் வந்து என்னை எடுக்கணுமே, தயவுசெய்து உடச்சு காமிங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு பாருங்க. பிளவுஸு எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்களேன். 5 சேலை 1000 ரூபாய். எல்லோ வித் கிரீன் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு பாருங்க சிஸ்டர். இதை பாருங்க, இங்கு ப்ளூல இதெல்லாம் பட்டு புடவை காம்பினேஷன் பாருங்க, எவ்வளோ ஒரு அல்டிமேட்டா இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் பாருங்களேன். இதுல இன்னொரு விஷயம் பாருங்க, பிளவுஸ் பாருங்களேன். இப்ப காமிச்சதுல எல்லாத்துலயுமே உங்கள்கிட்ட பிளவுஸ் இல்லாம நான் காமிக்கவே இல்லை பாருங்க. பாருங்க, இது பிளவுஸு, இது சாரி, எவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாருங்க. நாங்களே இது பாருங்க, பிங்க் கலர்ல இதை பாருங்க. இது மட்டும் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமான்ற மாதிரி அவ்வளோ ஒரு டிசைன்ஸு எல்லாம் வந்து தேடுனாலும் கிடைக்காது. பாருங்க எவ்வளோ இதாக இருக்குன்னு. நம்மகிட்ட சாரீஸ் வாங்கின சிஸ்டர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்மகிட்ட எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க, எல்லாமே 5 சேலை 1000 ரூபாய். எல்லாமே 5 சேலை 1000 ரூபாய், 5 சேலை 1000 ரூபாய். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், 5 சேலை 1000 ரூபாய். பாருங்க, தொழில் பண்ணணுமா வாங்க. அதிகமான முதலீடு இருந்தால் மட்டும்தான் பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. தயவு செய்து நம்மகிட்ட அதிகமாக பணம் இருந்தால் தான் அதை பண்ண முடியும்னு யாருமே அதிக பணத்தை போட்டு யாருமே இது பண்ண வேண்டாம். நானே ஆரம்பிச்சதே வெறும் 5000 ரூபாய்க்கு தவணை எடுத்து அந்த பிஸ்னஸே ஆரம்பித்தேன். இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு போகலையா என்னைய வந்து எல்லாமே மக்கள் சப்போர்ட்டு, ஃப்ரெண்ட்ஸு சப்போர்ட்டு, நீங்கள் தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு. அதனால தான் இந்த அளவுக்கு அடுத்தடுத்து என்னால் போக முடிஞ்சுச்சு. நீங்களும் பயப்படாமல் தைரியமாக ஒரு ஃபீல்டுக்குள்ளே இறங்குங்க, உங்களாலையும் முடியும். நீங்களும் நல்ல ஒரு தொழிலதிபராகலாம். நல்ல ஒரு ஐடியா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பிளைனில் வந்து ஷர்ட்டிங் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அது திரும்பவும் வந்திருக்கு நம்மகிட்ட. விலை எவ்வளவு? லாஸ்ட்டாக போட்டிருந்தது வந்து 350க்கு போட்டிருந்தோமா. இப்போ ரொம்ப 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 கம்மியான விலை 230. 230 பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகா ஷர்ட்டின் பார்டரை பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்ட்டு. இதெல்லாம் வந்து சில்வர் கலர் ப்ளவுஸ் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அடிச்சு பக்காவாக கிளப்பிரும் பாருங்க. இதெல்லாம் ஃப்ராக் தைக்கிறதுக்கெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. பிளாக் பிளவுஸோட எதுவுமே நம்மகிட்ட வந்து பிளவுஸ் இல்லாமல் கிடையாது. 230க்குன்னு சொன்னாலே பிளவுஸ் இல்லாமல் இருந்துரும் அப்படின்லாம் நீங்க நினைக்க வேணாம். வித் பிளவுஸோட பாட்டில் கிரீன் வித் பிளவுஸ். இது ஒரு பிட்டு, இது ஒரு பிட்டு. எப்படி இருக்கு பாருங்க. இதுல rose colour, maroon colour, purple colour. இந்த சாரீ எவ்வளவு? 230. உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நைட் 2 மணிக்கு உங்களுக்கு சாட்டின் புடவை வேணும்னு உங்களுக்கு யோசனை வந்தாலுமே 230க்கு durga womens wearல இருக்கு. நம்ம எப்படி வந்து ஆர்டர் புக் பண்ணணும் அதை மட்டும்தான் உங்க மைண்ட்ல இருக்கணும். இங்க பாருங்க, 230, 230. உங்களுக்கே தெரியும். இப்ப போட்ட வீடியோஸ்ல எல்லாமே காட்டின டிசைனை இது வரைக்கும் காட்டவே இல்லை. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எப்படி எப்படி டிசைன் கொண்டு வந்திருக்கோம், எப்படி எப்படி கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோன்ட்டு. இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வாழைநார் காட்டன் நம்மகிட்ட இருக்கு, காட்டன் சாரீஸ் இருக்கு, சித்தார்த்து இருக்கு, வாழைநார் காட்டன்ல ஃபுல் சாரீ இருக்கு, எல்லாமே நம்மகிட்ட இருக்கு.
எல்லாத்துக்குமே வந்து ஃபோன் பண்ண வேண்டிய நம்பர் 7708557338. இந்த நம்பருக்கு நீங்கள் காலையிலேருந்து நைட்டு 11:30 வரைக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணால் கூட எல்லாத்துக்குமே நான் ஆன்சர் பண்ணி ரிப்ளை பண்ணுவேன். உங்கள் மைண்டில் இருக்க வேண்டிய நம்பர் அந்த நம்பர். நம்மகிட்ட என்ன உங்களுக்கு கலெக்ஷன் வேணும், விஷால் பிராண்டட் வேணுமா, விபுல் பிராண்டட் வேணுமா, லட்சுமிபதி பிராண்டட் வேணுமா, எல்லாமே பிராண்டட் சாரீஸ் தான். நான் பிராண்டடே நம்மகிட்ட கிடையவே கிடையாது. உங்க மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட வந்து லென்த் பிரச்சனை இருக்காது, பிளவுஸ் இல்லாம இருக்காது, எல்லாமே நம்மகிட்ட பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் குவாலிட்டி. இது வரைக்கும் அப்படிதான் கொடுத்துட்டு இருக்கோம். சின்ன சின்ன பிழைகள் இருந்தாலும் தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. அடுத்து நீங்க சொன்னீங்க அப்படின்னா அதுக்கடுத்து நான் சரி பண்ணி கொண்டு வந்துருவேன். சாரியை பாருங்களேன், இதுவுமே அதுதான். இது 4 மீட்டர் பிட்டு ஒன்று, இது 2 மீட்டர் பிட்டு ஒன்று வித் பிளவுஸோட இருக்கும், ரன்னிங் பிளவுஸ். இதை பாருங்க, இங்கு ப்ளூ, இங்கு ப்ளூ. இதை பாருங்க, ரெட் கலரு. வாங்க வாங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து ஆனந்தா ப்ளூ. உங்க டிஸ்பிளேல என்ன கலர் தெரியும் தெரியல. இதெல்லாம் பாருங்க, பிங்க் கலரு, பிங்க் கலர்ல பாந்தினி டிசைன். இதை பாருங்க, பீச் கலர், பீச் கலர். இதெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு அழகா இருக்கு. இந்த டிசைனை பாருங்க, உங்களுக்கு உடச்சே காமிக்கிறேன் இருங்க. இது வந்து இதோட பிளவுஸ், இந்த இங்கு ப்ளூ சாரியோட பிளவுஸ். இது எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு உங்கள்கிட்ட உடச்சே காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்ட்டு. இதை பாருங்க, கிரீன் கலரு, ஸ்னேகா கிரீன் எப்படி இருக்கு பாருங்க, வித் பிளவுஸோட பாருங்க. இதை பாருங்க, இது ஒரு பீச் கலர் எப்படி இருக்கு பாருங்க. இதுலயே கலர் எவ்வளோ ஒரு டிசைன்ஸ் அழகா இருக்கு பாருங்க. இது ஒரு வெந்தய கலர் பாருங்க. இதை பாருங்க, இந்த ரெயின்போ டிசைன் ஒரு டிசைன்ஸு. இது பிளவுஸு பாருங்க, பிளவுஸ் இது. இது வந்து சாரி எப்படி இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு 2 சேலை 500 வித் பிளவுஸோட பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுல பாருங்க, பிளாக் எவ்வளோ ஒரு அல்டிமேட்டா இருக்கு பாருங்களேன். பிளாக் பாருங்க, பாந்தினி வந்து பிளாக்ல போட்டிருக்காங்கன்னா அதிசயம் தான்ப்பா அது. இதை பாருங்க, வித் பிளவுஸோட. நான் உங்கள்கிட்ட ஓப்பன் பண்ணியே காமிச்சிடறேனப்பா, அப்புறம் காமிங்க மேடம் பிளாக் வந்துருச்சா. பிளாக் லவர்ஸ் நிறைய பேர் இருக்கீங்க பாருங்க. இது பிளவுஸு, இதுதானே பிளவுஸு பாருங்க. சாரீஸ் பாருங்க, இவ்வளோ ஒரு அழகான சாரீஸ்ன்னு பாருங்க. பாத்திரம் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. இதுதான் பிளவுஸ். இது பிளவுஸு, இது சாரி. இதை பாருங்க, ரெட் கலரு. இது பாருங்க, பார்த்தோன்னே தயவுசெய்து வந்து புக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, நீங்கள் திரும்ப கேட்டீங்க அப்படின்னா அப்புறம் இல்லை அப்படின்னா நீங்களும் வருத்தப்படுவீங்க, நானும் வருத்தப்படுற மாதிரி இருக்கும். அதனால் நம்மகிட்ட வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டாக் வச்சிருக்கவே மாட்டேன். இப்போ லாஸ்ட் டைம் போட்ட பீஸ் எதுவுமே இதில் போடலை பாருங்க. அப்பயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், நம்மகிட்ட வந்து அப்பப்போ ஃப்ரெஷ் பீஸ் தான், ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸ் தான். அதனால வந்து நீங்கள் இருக்கு இல்லை அப்படின்னு சொல்றது எனக்கு சங்கட்டமாக இருக்கும், நீங்கள் எப்படி கேட்குறீங்க அப்படின்றது. அதனால டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து எல்லோ கலரு. இப்போ எல்லாம் வந்து வைகாசி மாதம் திருவிழா வருது. எல்லோ கலர்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. பாருங்க, ப்ரோசா. இதை பாருங்களேன், எப்படி இருக்குன்னு பாருங்களேன். எவ்வளோ ஒரு இதாக இருக்கு பாருங்க. ப்ரோசா ப்ரோசா வித்து பல்லுவோட. இதுல ஒரு ஸ்பெஷாலிட்டியை பாருங்களேன்.
ஓ, இது பல்லுவா? ஓகே ஓகே.
இது பல்லு பாருங்க மேடம், பல்லுவே பாருங்க எவ்வளவு ஒரு அல்டிமேட்டான டிசைன் பாருங்க. 330 ரூபாய்க்கு வாய்ப்பே இல்லை பாருங்க. எவ்வளவு ஒரு அழகா இருக்கு பாருங்க டிசைன். இத பாருங்க, ரோசா பூ, சின்ன ரோசா பூ. இதை பாருங்க, ரோசா பூ போட்டு எவ்வளவு இந்த கிளாத், இந்த கலர், சாண்டல் கலருக்கும் இந்த ஒரு ரோசா பூக்கும் பாருங்களேன், 3D மாதிரி செம்மையா வந்து அதெல்லாம் வந்து செம்ம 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 கலெக்ஷன். இங்க பாருங்க, எவ்வளவு ஒரு அல்டிமேட்டா செம்ம இருக்குது. கட்டுன்னு வச்சுக்கோங்க, காட்டனை விட இது குளு குழுவா அப்படி செம்மையா இருக்கும் பாருங்க. ரோசா பூ மட்டும் பிளவுஸா போட்டுட்டு இதை வந்து பாடி போட்டு இதை ஒரே ஒரு ரோசா பூ மட்டும் கைக்கு வச்சு போடுங்களேன். ஒத்த ரோஸ் அப்படியே இங்க உங்க கன்னத்துல குத்திட்டு இருக்கிற மாதிரி வச்சு போடணும். அப்படி செம்மையா இருக்கும் பாருங்க. இதுவுமே பிடிச்சமான ஒரு பீச் கலர் பாருங்க, ரோசா வித் பிளவுஸ், வித் பிளவுஸ் 330. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எம்ப்ராய்டு போட்ட மாதிரி. இங்க பாருங்களேன், இங்க பாருங்க, கீழே பிங்க் கலரு, இதுல வந்து கீழே பாருங்க, அது கீழே சைனிங்கா இவ்வளவு ஒரு அழகா ஃபுல் சாரியில கூட இந்த மாதிரி டிசைன்ஸ் வராது. வாவ், எவ்வளவு ஒரு அல்டிமேட்டா இருக்கும் பாருங்க. ஃபுல் சாரில இந்த மாதிரி டிசைன் நான் பார்க்கவே இல்லையே. நானும் சேலை கட்டி ஒரு 40 வருஷம் ஆகிப்போச்சு போங்க. ஃபுல் வீவிங் தான், செம்மையா இருக்கு பாருங்க. அப்படியே அட்ராக்ஷனா இவ்வளவு ஒரு டிசைன்ஸ் பாருங்க, அட்ராக்ஷனான டிசைன்ஸ். இதை பாருங்க, இது ஒரு ப்ரோசா, இது ஒரு ப்ரோசா, ஜிக்ஜாக் ப்ரோசா பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இதை பாருங்க, white colour, off white, off white set saree. இதை பாருங்க, இதில் வந்து ரெண்டு சேலை இருக்கு. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, எல்லோ கலரு. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பிளாக்கு. எல்லாம் ப்ரோசா தான். ப்ரோசா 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 சாரீஸ் நம்மகிட்ட வந்து அழகழகான ப்ரோசா, அல்டிமேட்டான ப்ரோசா பாருங்க, அல்டிமேட்டா இருக்கு பாருங்க. செம்ம செம்மையா கலெக்ஷனு நம்ம துர்கா உமன்ஸ் வேர்ல பாருங்க. அள்ளிக்கிட்டு பிச்சுக்கிட்டு போற மாதிரி டிசைன்ஸ் பாருங்க. இதை பாருங்க, அதை விட சொல்லவே வேணாங்க. அடுத்தடுத்து கலெக்ஷன் செம்ம செம்மையா வந்துகிட்டு இருக்குங்க. நானே வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது கூட பார்க்கலங்க, எவ்வளோ ஒரு டிசைன்ஸ் பாருங்க. இதை பாருங்க, வெங்காய கலர். இந்த கலரே வந்து எவ்வளோ ஒரு அழகா அல்டிமேட்டா டிசைன் பாருங்க. இதெல்லாம் வந்து கருப்பா இருக்கவங்க கட்டலாம், சிவப்பா இருக்கவங்க கட்டலாம், மாநிறமா இருக்கவங்க கட்டலாம், ஒல்லியானவங்க கட்டலாம், குண்டானவங்க கட்டலாம், யார் வேணா கட்டலாம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? செம்மையான டிசைனு, செம்மையான கலெக்ஷன். இங்க பாருங்க, செம்மையான டிசைன். இந்த துணி பாருங்களேன், சும்மா நீங்க பிடிச்சு பாருங்க துணி. இந்த துணி பாருங்க, இது 320, 320.
இதெல்லாம் என்ன ரேட்டுங்க? 320. இதுலேயும் ப்ளவுஸோட இருக்கா?
இது எல்லாமே பிளவுஸோட தான், எதுவுமே பிளவுஸ் இல்லாம இல்லை, எதுவுமே பிளவுஸ் இல்லாம இல்லை சிஸ்டர். நம்மகிட்ட இங்க பாருங்க, எல்லாமே 320, 320, 320. தீந்து போனா கிடைக்காது, திரும்பி வந்தா இருக்காது இந்த பீஸு. 320 டோலாக் சில்க்கு. இதை பாருங்க, பாசிப்பயிர் கலரு, எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. அதுலேயே ஒரு இங்க் ப்ளூ, எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே different different collection, different different model. இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டே இருக்கலாம். நம்மகிட்ட டிசைன்ஸ் வந்து பார்க்க பார்க்க பிடிக்கும். பாருங்க இந்த டிசைன்ஸ் பாருங்க, இதை பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்ட்டு. எல்லாமே பிளவுஸோட தான், எதுவுமே வந்து நம்மகிட்ட பிளவுஸ் இல்லாம இல்லை, எல்லாமே பிளவுஸோட தான் இருக்கு. இதை பாருங்க, எவ்வளவு ஒரு அழகா இருக்கு கலருன்னு சொல்லிட்டு, வித்து பார்டரோட இது பாருங்க, பிக் பார்டரு. நிறைய பேர்த்துக்கு பிக் பார்டர் பிடிக்கும். பாருங்க எவ்வளோ ஒரு அழகான டிசைன்ஸு, வெரைட்டிஸு. இது எல்லாமே டோலா சில்க்கு. இதை பாருங்க, காட்டன்ல ஜரி பார்டர். காட்டன்ல அப்படியே உள்ள வீவிங் வந்து ஜரியா வந்திருக்கும். செம்ம செம்ம கலெக்ஷன் இது. செம்மையான கலெக்ஷனு, செம்ம செம்ம கலெக்ஷனு. எல்லாமே ஒண்டர்ஃபுல் கலெக்ஷன். எல்லாம் best quality, best quality, best quality. பாருங்க எவ்வளோ ஒரு டிசைன்ஸ் அழகா இருக்குது. இன்னொன்று பாருங்க, பாந்தினி டிசைனு. என்னங்க நீங்க பாந்தினியே கொண்டு வர மாட்டீங்க? லாஸ்ட் டைம் எல்லாரும் கேட்டீங்க. இங்க பாருங்க, இது பிளவுஸு. பிளவுஸா? இது சாரி பாத்தீங்களா? இது சாரி எவ்வளோ ஒரு அழகா இருக்கு பாருங்க. இது சாரி பாருங்க, பூரா குமிச்சு கிடக்கு பாருங்க. குமிச்சு குமிச்சு அடிச்சு தள்ளிட்டு அள்ளிட்டு கிளம்பிட்டே இருக்கலாம். இங்க பாருங்க, பாந்தினி டிசைன், பாந்தினி டிசைன். இங்க பாருங்க எவ்வளவு ஒரு அல்டிமேட்டான டிசைன். காப்பி கலரு. இந்த துணியை பிடிச்சு பாருங்க மேடம், இதை பிடிச்சு பாருங்க. பிடிச்சு பார்த்தா உங்களுக்கு ஃபீல் செம்ம ஃபீலா இருக்கும். அது
சாஃப்டாக இருக்கும்,
ரொம்ப சாஃப்டா இருக்கும், ரொம்ப வெயிட்லெஸ்.
வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
இது உடுத்திருக்கிறதே தெரியாது. இதை பார்த்தீங்கன்னா இன்னொரு பெஸ்ட்டு திரும்ப வந்து என்ன மேடம் ரெட் கலர்லேயே கொஞ்சம் வித்தியாசமாக காமிங்கன்னு சொன்னதுனால இப்போ லாஸ்ட்டாக ஒரு பர்ச்சேஸ். இது ஆயில் பிரிண்ட் கிடையாது. இதை சுரண்டுறேன் பாருங்களேன். போச்சா? என் கையில் ஒட்டியிருக்கா? எதுவுமே இல்லை பாருங்க. Best quality, best quality 250 தான். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இது 250ங்களா?
250, 250, 250.
இந்த சாரி, இந்த பாந்தினி சாரி 250.
எந்த சாரி? அதுவும் 250. பாந்தினியும் 250, இதுவும் 250. எல்லாமே நம்மகிட்ட 250 தான் முக்காவாசி. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. 50,000 ரூபாய் கட்டினாலும் 5,000 ரூபாய் கட்டினாலும் அப்போ அப்பா சாமி எப்படா அந்த புடவையை கழட்டி போட்டு அடிக்கிற வெயிலுக்கு கூட்டி கழட்டி தூக்கி போடுவோன்னு தோணும். இந்த சாரி எத்தனை நாளைக்கு, 2 நாளைக்கு நீங்கள் கட்டியிருந்தா கூட செம்ம ஃபீலாக இருக்கும். அப்படி ஒரு ஒர்த்தபிள் சாரி. பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு ஒர்த்தபிள் சாரின்னு. இங்கே பாருங்க பாந்தினி, பாந்தினி. இதை பாருங்க, சூப்பரான டிசைன்.
சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான டிசைனு. வாழைநார் காட்டன். இப்போ அடுத்து காமிக்க போகிறது நம்மகிட்ட வாழைநார் காட்டன். இங்கே பாருங்கள், இவ்வளோ ஒரு அழகான டிசைனு. இங்கே பாருங்கள், 320. டிசைன் எவ்வளவு? நம்மகிட்ட 320 தான் துர்கா உமன்ஸ் வேரில். வாய்ப்பே இல்லை. நீங்கள் 100 கடை போயிட்டு வந்து அந்த ரிசிப்டை வாங்கிட்டு வாங்க, அந்த துணியை எடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு என்னை விட வந்து துணியும் பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும். மற்ற கடையை விட வந்து ப்ரைஸும் உங்களுக்கு அஃபோர்டபுளாக இருக்கும். நீங்கள் வேணால் கொண்டு வாங்க. நீங்கள் சொல்லலாம் என்கிட்ட, என்ன மேடம் 320 ரூபா சொல்கிறீங்க, அங்கே போனால் 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, அந்த 100 ரூபா சிலையை கொண்டு வாங்கன்னு தான் சொல்கிறேன். 100 ரூபா சிலையை கொண்டு வாங்க, அந்த பில்லை கொண்டு வாங்க. அந்த சாரி இதே கிளாத்து உங்களுக்கு 100 ரூபாய்க்கோ என்னை விட குறைச்சி கொடுத்துட்டாங்கன்னா 2 சேலை உங்களுக்கு ஃப்ரீயாக தரேன். நான் அடிச்சு சொல்லுவேன். நான் வாய்ப்பே இல்லை. இதெல்லாம் வந்து 800 ரூபா. இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லையும் நான் பார்க்கும்போது 800 ரூபா போட்டிருந்தாங்க அந்த சாரி. பாருங்க, இது 320 தான் நம்மகிட்ட. இதை பாருங்க, 320 சாரீஸ் பாருங்க, 320. எந்த சாரீஸ் வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. பாருங்க, 320. வாய்ப்பில்லை ஃப்ரெண்ட்ஸ். 320, 320 ஃபுல் சாரி 20, 320. கூவி கூவி விற்கிறேன். 320. அடுத்த காலக்காரங்க சண்டைக்கு தான் பரவாயில்ல, கூவி கூவி விற்கிறேன். 320 அடிச்சு சொல்றேன், 320 இந்த சாரி. ஃபுல் சேலை வாழைநார் காட்டன் வித் பிளவுஸ், பல்லு எதுவுமே இல்லாமல் இல்லை, எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கு. விசித்ரா சில்க்கு, இதுவும் 5 சாரி 1000 ரூபாய் தான். இதை வந்து வீடியோ லென்த்தாக போகிறதுனால ஒன்றா ஒரு ஒரு பீஸாக எடுத்து காமிக்க முடியாது. அதனால வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி எனக்கு விசித்ரா சில்க் இந்த இதில் கலர் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் வந்து கலர் காட்டுறேன் பாருங்க. இதுவும் விசித்ரா சில்க்கு 5 சேலை 1000 ரூபாய். 5 சேலை 1000 ரூபாய். இந்த மாதிரி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா வீடியோ கால் பண்ணி இந்த மாதிரி விசித்ரா சில்கில் கொடுங்க, எனக்கு காட்டனில் கொடுங்க, பூனத்தில் கொடுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அந்த மாதிரி பீஸில் வந்து எனக்கு கலர் கொடுங்கன்னு சொன்னால் நான் காட்டுறேன். அதிலே நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட் தான். இன்னும் நிறைய பேத்துக்கு தெரியல. தயவுசெய்து எங்களுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி கொடுங்க அப்படின்றீங்க. அந்த மாதிரிலாம் நம்மகிட்ட கிடையாது. எல்லாமே வந்து ஆன்லைன் பேமெண்ட் தான். Video call, free video call option தான். அது எல்லா கஸ்டமருக்குமே தெரியும். வீடியோ கால் பண்ணி நீங்கள் வந்து டக்குன்னு ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். இது பாருங்கள், இது full saree. Full saree 400. Linen saree, linen saree 400. திரும்ப ரீஸ்டாக் வந்திருக்கு. இது எல்லாமே அதுதான். வேணுன்றவங்க தயவுசெய்து ஃபோன் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இதுவும் இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்பிக்கையில் வந்து இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவுசெய்து வந்து என்ன அப்படின்னா, நான் வீடியோ காலில் காட்டுறேன், உங்களுக்கு அதையும் ஃபோட்டோ எடுத்து காட்டுறேன். ஒவ்வொருமே வந்து உங்களுக்கு பார்த்து பார்த்தா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னை அறியாமல் வந்து ஒரு சில தவறுகள் நடந்துச்சு அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணி எதாக இருந்தாலும் கேளுங்க, நான் அதுக்கு வந்து சரியாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இது வரைக்கும் என்னை வந்து இந்த அளவுக்கு கூட்டிகிட்டு வந்தவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த கலெக்ஷன் பார்ப்போம்.